அந்த ரூமோட கீயையும் அந்த ரூம் நம்பரையும் ஃபோட்டோ எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா சூஸ் பண்ண பெண் வந்து அந்த ரூமுக்கு வருவாங்க.
ஒரு கஸ்டமர் வந்து ஏன்னா ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே காண்டாக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க.
கோவையை சேர்ந்த படிச்சுக்கிட்டு இருந்த படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள் பலரை
இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து.
ஒரு சாதாரண வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு ஒரு கும்பல் உலக அளவில் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கானுங்க. அதுவும் இந்த கும்பலோட ஸ்டைல் என்ன தெரியுமா? கஸ்டமர் யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிற ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எடுத்துட்டு அந்த ரூமோட கீயையும் அந்த ரூம் நம்பரையும் ஃபோட்டோ எடுத்து அவங்க சாட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா அனுப்பிட்டு அங்கே வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க சூஸ் பண்ண பெண் வந்து அந்த ரூமுக்கு வருவாங்களாம். இதை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டால், இந்த கும்பலோட டார்கெட்டே இளைஞர்கள் தான். அதுவும் குறிப்பாக கோவையை சேர்ந்த படிச்சுக்கிட்டு இருந்த படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள் பலரை ஏமாத்திருக்கு இந்த கும்பல். ஒரே வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு உலக அளவில் பாலியல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த கும்பல் மாதம் ஐம்பது லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கு. அதை வச்சு அதில் கிடைச்ச லாபத்தை வச்சு ஒரு பிரியாணி கடையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பிரியாணி கடை. இந்தோனேஷியா, ரஷ்யான்னு உலக அளவில் பெண்கள்னு இன்வால்வ் ஆகிருக்கிற இந்த கும்பல் கோவை காவல்துறையிட்ட எப்படி சிக்கியிருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். சாதாரணமாக உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல மசாஜ் சர்வீஸ் இருக்குது, இல்லை வேற ஏதாவது ஸ்பா சர்வீசஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸ் வரும். அந்த நம்பருக்கு சாட் பண்ணி அவங்க சொல்கிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட இந்த அமௌண்ட்டையும் வாங்கிட்டு உங்களை அடித்து ஏதாவது பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வாங்கிட்டு விட்டுருவானுங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவம் முன்னாடி நடந்திருக்கு. இதுக்காக ஒரு ஆப்லாம் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நிறைய பெண்கள் மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. நிறைய ஸ்கேம்லாம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த கும்பல் வேற மாதிரி ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே பாலியல் தொழில் செஞ்சுட்டு இந்த மாதிரி சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு வர்ற இளைஞர்களை, அதுவும் கம்மியான அமௌண்ட்டுன்னு சொல்லி வர்றவங்களை ஏமாற்றி அவங்கள தாக்கி பணத்தை பறிக்கிற கும்பல் இப்போ நிறைய ஆயிடுச்சு. அப்படிதான் கோவை ஆவாரம்பாளையம் ரோட்ல இளைஞர் ஒருத்தரை தாக்கி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு கும்பல் ஆட்டையை போட்டிருக்குன்னு புகார் வந்திருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்டை சாதாரணமாக எடுத்துக்காத கோவை வடக்கு சட்டம் ஒழுங்கு துணை ஆணையாளர் ஸ்டாலின் அந்த புகார் தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்தியிருக்காரு. அப்போதான் இந்த இளைஞர்கிட்ட பெண்கள் மாதிரி பேசி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்லி பணத்தை பறிச்சிருக்கிறது கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்டீஃபன் ராஜ் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அவன்கிட்ட நடத்தல ஸ்டீஃபன் ராஜ்கிட்ட நடத்தின விசாரணையில ஆல் இண்டியா ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ரன் ஆகிறதும், அந்த குரூப்ல வெளி மாநிலத்தை சேர்ந்த வெளி வெளிநாட்டை சேர்ந்த இந்தோனேசியா, ரஷ்யான்னு வெளிநாட்டை சேர்ந்த இளம் பெண்களோட போட்டோவை ஷேர் பண்ணி நடந்துகிட்டு இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை வச்சு ஸ்டீஃபன் ராஜ் மூலமாக அவனோட பாஸ் சிக்கந்தர் பாஷா அப்படின்றவனும் சிக்கியிருக்கான். இந்த ரெண்டு பேர்ட்டேருந்து மட்டும் பத்து சிம் கார்டு, பதினாறு மொபைல், ஏழு பேங்க் அக்கௌண்ட் புக்கு, ஒரு காரை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக பதினஞ்சு பெண்களை மீட்டெடுத்து காப்பகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த கும்பல் மாசம் ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கு. இவங்களோட பிஸ்னஸ் வந்து எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்காக லோக்கல் ரவுடிகளுக்கு மாவட்ட வாரியா, மாநில வாரியா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ரவுடிகளுக்கெல்லாம் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஒன்றரை லட்சம் வரைக்கும் கொடுத்ததா சொல்லப்படுது. இது இல்லாமல் இந்த குறிப்பாக இந்த சிக்கந்தர் பாஷான்றவன் மேலே மாவட்ட ரீதியாக, மாநில ரீதியாக, குறிப்பாக சென்னை, திருப்பூர் அந்த பகுதிகளில் நிறைய விபச்சாரம் சார்ந்த கேஸே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. கடந்த நாலு வருஷமா தலைமறைவு குற்றவாளியா மறைஞ்சிருந்த சிக்கந்தர் பாஷாக்கு தனிப்பட்ட முறையில எட்டு ஸ்டார் ஹோட்டல்ல பர்மனன்ட் அக்கௌண்ட் வந்திருக்கு. வாட்ஸ்அப்ல பேசுற கஸ்டமர்ஸை இவனுக்கு அக்கௌண்ட் இருக்கிற ஹோட்டல்களுக்கு வர வைக்கிறது தான் இவனோட ஸ்டைல். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பெண்களை சுற்றுலான்னு கூப்பிட்டு வந்து இங்கே வச்சு கல்லா கட்டியிருக்கானுங்க. ஸோ ஸ்டார் ஹோட்டல்ஸில் மட்டும்தான் ரூம் எடுப்பானுங்க. ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி ஹோட்டலில் ரூம் எடுத்து அந்த ரூமோட நம்பரையும் ரூம் கீயையும் ஃபோட்டோ எடுத்து அவங்க சாட் பண்ண வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனா அவங்க சூஸ் பண்ண பெண் அந்த ரூமுக்கு போவாங்களாம். இந்த டெக்னிக்கை தான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணியிருக்கானுங்க. முதல்ல செல்போன் நிறுவனம் தொடர்பாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த சிக்கந்தர் பாஷாக்கு அது லாஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவனோட நண்பர்கள் மூலமாக ஈரோட்டில் பாலியல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த கண்ணன் அப்படின்றவர் கூட சேர்ந்து வேலை செஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் தனியாவே பாலியல் தொழிலை செஞ்சிருக்கான். அப்போதான் பைக் டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருந்த ஸ்டீஃபன் ராஜ் அறிமுகமாகி சிக்கந்தர் பாஷா கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்த பாலியல் தொழிலை கவனிக்க மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த சிவா, டானிஷ், ஊட்டியை சேர்ந்த யுவராஜ் ஸ்ரீகாந்த், திருச்சியை சேர்ந்த அசார், தருமபுரியை சேர்ந்த கோபின்னு எட்டு மேனேஜர்களை நியமிச்சிருக்கானுங்க. இவங்க மூலமா நூத்தி பதினேழு ஏஜென்ட்டுகளை சேர்த்து ஆல் இந்தியா ஏஜென்ட் அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி மொத்த நாடு ஃபுல்லாவுமே கடையை திறந்திருக்கானுங்க. பாலியல் தொழிலுக்காக நேரடியாகவும் இணையதளம் மூலமாகவும் பல பெண்கள்கிட்ட பேசி, வெளிநாட்டு பெண்களும் மாநில பல மாநிலத்தை சேர்ந்த பெண்கள்கிட்டையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்களையும் இந்த வந்து ஆசையை காமிச்சு இதில் வந்து நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆசையை காமிச்சு இந்த தொழிலில் ஈடுபடுத்தியிருக்கான் அப்படின்றதும் இப்போ விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இந்தோனேஷியா, ரஷ்யாவை சேர்ந்த ஏஜென்ட்டுகளும் இருந்திருக்காங்க. இதுல சிக்கந்தர் பாஷா இந்தியா ஃபுல்லா ஏஜென்ட்டுகளை வச்சு மாநில வாரியா கண்காணிச்சு இந்த தொழிலை பண்ணிட்டு இருந்திருக்கான். சரி, இந்த கும்பலை கோவை காவல்துறையினர் எப்படி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, கோவை காவல்துறையினருக்கு கண்டினியூஸா இது தொடர்பா புகார் வந்திருக்கு. அதுவும் இல்லாம தனிப்பட்ட முறையில பல தகவல்களும் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச தகவல்களை வச்சும் புகாரின் அடிப்படையிலையும் கிட்டத்தட்ட நாலு மாசமா சிக்கந்தர் பாஷாவை கண்காணிச்சிருக்காங்க. குறிப்பா அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வாட்ஸ்அப் நம்பரை கண்காணிச்சு அவனோட அவனை அதாவது எக்ஸாக்டான தெளிவான ஆதாரத்தோட அவனை பிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இவனோட இந்த பிஸ்னஸ் வந்து முடியல, இவனுக்கு மேலையும் கபீர் சிங்னு ஒருத்தன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கானா, அவனையும் தேடிக்கிட்டு இருக்கிறதா கோவை காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் திடீர்னு வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஸ்பா மசாஜ்னு வர மெசேஜ், அன்னோன் நம்பரில் அன்னோன் நம்பர்லேருந்து வர மெசேஜை நம்பி, இல்லை சோஷியல் மீடியாவில் பழக்கமாகிற நபர்களை நம்பி எங்கேயுமே போகாதீங்க. ஏன்னா சமீப நாட்களில் அந்த மாதிரி ஆசை வார்த்தையை பெண்கள் மாதிரி பேசிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்லி அங்கே போனால் நம்மள்ட்ட இருக்கிற பணத்தையும் நம்மள்ட்ட இருந்த மொபைலையும் திருடிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட பிரபல சேனலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த பிரபலமான ஒரு நபருக்கு இதே சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி வேளச்சேரியை சேர்ந்த ஒரு இளைஞரோட ஒரு ஸ்டூடெண்ட்டோட வீட்டுக்கே போயிட்டு அவர்கிட்ட வந்து பெண்கள் மாதிரி ரெண்டு திருநங்கைகள் பேசியிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட போயிட்டு அந்த ரூ அவர் சொன்ன அட்ரஸில் ரூமுக்கே டைரெக்டாக போயிட்டு ரெண்டு திருநங்கைகள் உட்பட அஞ்சு பேர் கொண்ட கும்பல் வந்து அவர் வந்து காலேஜ் ஃபீஸ்க்காக கட்டுறதுக்காக வச்சிருந்த பதினோராயிரம் ரூபாவையும் அந்த பையன்கிட்ட இருந்த மொபைலையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த கும்பல் சிக்கிருக்குல்ல, அதாவது சிக்கந்தர் பாஷாவோட ஆல் இண்டியா ஏஜென்ட் கும்பல் சிக்கிறதுக்கு தொடக்க புள்ளியே என்னைய தாக்கி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாவை ஆட்டையை போட்டானுங்கன்னு ஒரு இளைஞர் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான். ஸோ இந்த மாதிரியான கும்பல் இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தால் கட்டாயம் புகார் கொடுங்க. நமக்கு அசிங்கம், வெளியில தெரிஞ்சால் நமக்கு தான் அசிங்கம் அப்படின்லாம் நினச்சி கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காதீங்க.
அந்த கோவை மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் மீது ஏறத்தாழ கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டம், சென்னை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐடிபி கேஸ் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது என்பிடபிள்யூ எனப்படும் நான் பெயிலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கிருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து இவர் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இந்த எல் அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜென்ட் குரூப்புக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிலும் சரி, மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்வொர்க்குக்கு வந்து மூளையாக இந்த சிகாந்தர் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய தெரிய வந்துள்ளது. தற்போது அவர் பிடிபட்டுள்ளார்.
எங்க வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம் சார்?
சரி, இவரோட இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து இவர் வந்து பதுங்கியிருந்தார். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்வொர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார்.
பர்டிகுலராக எந்தெந்த கண்ட்ரிஸ்?
எல்லாமே உள்ள
ஸோ கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து, இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த யங் யங் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க.
எவ்வளோ பெண்கள் அரெஸ்ட்?
இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்வொர்க் வந்து ஈடுபடுத்திருக்கார். அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த லெவல்னா ஸ்டீஃபன் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்க்டு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சாரத்தவர்களுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பி விடுறாங்க.
இவர் மீது கோவையில் வந்து எவ்வளோ வழக்கு இருக்கு?
இவர் மீது கோவையில் மட்டும் பதிமூணு வழக்குகள் நிலுவையில்
எந்த இயர்ல இருந்து?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிலுவையில் இருந்துட்டு வரும்.
சார், எத்தனை பெண்களை சார் மீட்டு?
இது வரைக்கும் நம்ம ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை மீட்டு இருக்கோம். வழக்கம் லாஸ்ட்டாக இப்போது நான்குக்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பதிவு செய்திருக்கோம்.
என்ன ஆச்சு, என்ன பேச
இப்போ ரெண்டு பேருமே அரெஸ்டா சார் இதுல ஸ்டீபன் ராஜ்?
ரெண்டு பேர் ஸ்டீஃபன் ராஜ், சிக்கந்தர் பாஷா ரெண்டு பேருமே நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
நேற்று சார்
இவரோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்.
யார் சார்?
சிக்கந்தர் பாஷாவோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட். ஸ்டீஃபன் ராஜ் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
என்ன ஏஜ் கேட்டகரி
சிக்கந்தர் பாஷாவுக்கு நாற்பத்தொரு வயசு ஆகும்.
அவங்க பெண்களை
அவர் ஸ்டீஃபன் ராஜா சார்? ஸ்டீஃபன் ராஜ்
ஸ்டீஃபன் ராஜுக்கு வந்து முப்பது வயசு ஆகும்.
என்ன தொழில் செய்யலாம், இந்த மாதிரி என்ன சொல்லி கொடுங்க, எப்படி ஏமாத்துறீங்க?
இல்லை, அங்கே வந்து அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இவங்க எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு ஒரு விதமான சுருண்டல் மாதிரி பண்ணுறாங்க.
நம்ம என்ன கைது பண்ணது?
என்றைக்கு எதாவது அரெஸ்ட் பண்ணுறோம்?
இப்போ அந்த குரூப்ல எத்தனை பேர் இருப்பாங்க சார் அந்த இதுல அவங்க
இல்லை, இப்போது ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. அதான் வந்து மேஜர். இந்த எல்லாமே இந்த புரோக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த புரோக்கர்ஸ் மெயின் புரோக்கர்ஸ் எல்லாமே இந்த நூற்றி பதினேழு நம்பர்ஸ் வந்து இருக்காங்க.
அந்த
நூற்றி பதினேழு மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இது எல்லா மெம்பர்ஸும் அடையாளம் எடுத்திருக்கோம். இப்போ அவங்கள பிடிக்கிறதுக்குன்ட்டு நான்கு தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஸோ அந்த தனிப்படைகள் விரைவாக வந்து இதில் யார் யார் மூளையாக செயல்படுறாங்க ஆல் இந்தியா லெவலில் வந்து அவங்க எல்லாரையும் விரைவாக நம்ம கைது செய்வோம்.
எவ்வளோ பேர்?
இப்போ ஸ்பா வந்து நம்ம ப்ராப்பராக போலீஸ் சைட்லையும் சரி கார்பரேட் சரி என்ஓசி வாங்கிட்டு ப்ராப்பர் எல்லாத்தையும் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்கும் வித்தவுட் லைசன்ஸ் இல்லாத எந்த ஸ்பாவும் இல்லை. ஸோ அதை நம்ம ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ ஸ்பா வந்து சர்ப்ரைஸ் ரைட் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஸ்பா ரைட் ரைட் கண்டக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ப்ராப்பராக போலீஸ் என்ஓசி வச்சுருக்காங்களா, இல்லை கார்பரேஷனில் என்ஓசி வச்சுருக்காங்க, அந்த சர்டன் நம்ம ஹைகோர்ட்டோட நார்ம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்களான்றதை நம்ம செக் பண்ணுறோம். அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம அது போல் இது போல் இல்லீகலாக ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். இவர் வந்து இந்த பணம் லாப பணத்தை வச்சு பெங்களூரில் ஒரு பிரியாணி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு.
யார்? சிக்கந்தர்.
சிக்கந்தர் பாஷா. கரெக்ட் பேர்
அவர் வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் ரன் பண்ணுறாரு பிஸ்னஸ்.
ஆமாம், கொல்கத்தாவில் தான் வந்து அவரோட வீடு ஒன்று எடுத்து வச்சு அவங்க சி ஆல் ஓவர் தமிழ்நாடு டோட்டலாக வந்து சிக்ஸ்டீன் மொபைல்ஸ் மொபைல்ஸ் தான் அவங்களுக்கு கணக்கு. அந்த மொபைல் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துட்டு எல்லாமே நெட்ஒர்க் ஒருங்கிணைக்கிறது வந்து ஸ்டீஃபன் ராஜ். இதுக்கு மூளை வந்து அவங்க. இப்போ நம்ம எதனா ஒரு கஸ்டமர் வந்து ஏன்னா ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே காண்டாக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு WhatsApp-ல் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ், இப்போ கோயம்புத்தூர் சிட்டி பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு எயிட் ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க. ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு எந்த அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த ப்ராஸ்டியூஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுருக்கோம். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம பரிது கண்டிப்பாக நடவடிக்கை.
ஹோட்டல் நிர்வாகம் சீல்.
ஃபஸ்ட்டு வந்து அது இன்வால்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டலோட ரிஜிஸ்டர் வச்சு நம்ம செக் பண்ணணும். ஸோ அதில் அவங்களோட இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்குன்ற பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்க மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும். இல்லை, இதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சில ரவுடிஸும் வந்து இன் டைரக்ட் இன்டெரக்டாக வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ குறிப்பிட்ட ரவுடிஸ்க்கு வந்து இவர் வந்து பணம் கொடுக்குறதும் விசாரணை நம்ம தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த ரவுடிஸோட லிஸ்ட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அவங்களோட பேங்க் அக்கௌண்ட், இவரோட பேங்க் அக்கௌண்ட் வந்து இப்போ ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். தென் இதில் யார் யார் ரவுடிஸ்க்கு வந்து இவர் பணம் கொடுத்துருக்காரோ அந்த ரவுடி லிஸ்ட்டையும் எடுத்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.